Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசி, பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன். அதே கப்பால் அரை கப்பு துவரம் பருப்பு ரெண்டையும் போட்டு களைஞ்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வைக்கிறேன். அதுக்கப்புறம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா அரிசியும் பருப்பும் களைஞ்சி ஊற வச்சுருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ அரிசி பருப்பு சாத்துக்கு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 8 பல் பூண்டு ரெண்டையும் லேசாக நசுக்கிக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன், பேன் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் 2 கரண்டி விட்றேன். ஆயில் சூடாக எடுத்து கடுகு போடுறேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போடுறேன். பச்சை மிளகா 4 கீரி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா 2, கருவேப்பிலை, வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம், இப்போ பெரிய வெங்காயம் 1 இந்தமாரி நறுக்கி வச்சுருக்கேன் ஸ்லைஸாக. வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இப்போ நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு அதை போட்டு விட்றேன். இந்த நறுக்கி வச்ச தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம், 2 தக்காளி பழத்தை 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இன்னும் வதக்கட்டுமா? இந்த சாத்துக்கு தேவையான உப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டு இப்போ களைஞ்சி வச்ச அரிசியும் பருப்பையும் போட்டுடுறேன்.
அரிசியும் கப்பும் பருப்பும் சேர்த்து 1.5 கப்பு. இப்போ அதுக்கு 3 கப்பு தண்ணி விடுறேன். இப்போ கொதி வருது. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போடுறேன். கலருக்காக ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் போடுறேன். கொதி வருது. இப்போ மூடிடுறேன். ஸ்டீம் வந்தது வெயிட்டு போட்டு ஒரு விசில் வரணும், அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம் வருது, வெயிட் போட்டுடுறேன். ஒரு சவுண்டு வரட்டும். இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். நல்லா ஆயிடுது. இப்போ ஒரு 4 ஸ்பூன் நெய் விடுறேன். சுவையான அரிசி பருப்பு சாதம் ரெடி. அதுக்கு காம்பினேஷன் வெங்காய தயிர் பச்சடி, ரைத்தா, அப்புறம் வடாம், ஹோம்மேடு வடாம் பொரித்து வச்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்தது சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க.